உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு இது பன்னிரெண்டாவது மாநாட்டில் முதன்முறையாக தமிழ் தேசியம் மற்றும் திராவிட அமைப்புகளுடைய தமிழுக்கான பங்களிப்புக்காக இந்த இரண்டுக்குமே தனித்தனி அரங்குகள் அமைச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
TNTV ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நடை நடைபெற்ற உலகத்தமிழ் மொழி ஆய்வு மாநாடு தொடர்பாக தொடர்பான ஆய்வுக் கூட்டம் அல்லது ஆலோசனை கூட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வந்து பன்னிரெண்டாவது உலகத்தமிழ் மொழி மாநாடு நடத்துகிற முடிவு பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். இதில் ரொம்ப சிறப்பான விஷயமாக நான் பார்க்குறது, திராவிடத்துக்கு தனி அரங்கு, தமிழ் தேசிய கருத்தியலுக்கு தனி அரங்கு அப்படிங்கிறத இதில் அறிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது நாள் வரைக்கும் திராவிடர்கள் உருட்டி கொண்டிருந்த எல்லா கட்டுக்கதைகளையும் உருட்டு கதைகளையும் வந்து இந்த தனித்தனி அரங்குகள் மூலமாக திராவிடம் வேற தமிழ் வேற, திராவிடங்கிறது வேறங்கிறது கிடையாது கிடையாது திராவிடம் இல்லாத ஒன்று அப்படிங்கிறத நிறுவுறதுக்காக வாய்ப்பளித்த ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். இன்னொன்று, களம் அவசியமானது. தமிழ் தேசியத்துக்கு இப்படியான ஒரு களத்தை உருவாக்கி கொடுத்த நிர்வாகிகள் இவங்க நந்தன் மாசிலாமணி உள்ளிட்ட அந்த ஆய்வு நிர்வாகிகள் எல்லாருக்கும் வந்து நன்றி. இது அடுத்தடுத்த கட்டமாக வந்து மேலும் வலுப்பெறும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் வந்து தமிழ் தேசிய இனம், திராவிடத்தில் கட்டுண்ட இனம் தன்னை மறுபரிசீலனை செய்து நாங்கள் திராவிடர்கள் அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு பெரிய இனப்படுகொலையை தமிழ் இனம் சந்திக்க வேண்டியிருந்தது. அதன் பிறகு நாங்கள் வேற, இது வந்து டுபாக்கூர் கதைகள், திராவிட உருட்டு கதைகள் அப்படிங்கிறத தமிழினம் புரிஞ்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க. அதுக்கு இந்த மாதிரியான ஆய்வரங்கங்கள் அவசியமானதாக இருக்கும். அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் தமிழ் இனத்துக்கு நடைபெறும். அதுக்கு இந்த மொ தமிழ் மொழி மாநாடு உறுதுணையாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இப்போது பாலா, பொதுவாக என்னென்னா இப்போ அவங்களும் வந்து அரசாட்சி ஆண்டிருக்காங்க, அறுபத்தி ஏழுலேருந்து ஆண்டிருக்காங்க. அதனால் அவர்கள் வந்து உண்மையிலேயே தமிழுக்கான பங்களிப்பாக என்ன செய்யட்டும், என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லணும்.
ஆ
அதே போல் தமிழ் தே தமிழ் தேசியம்ங்கிறது பங்களிப்பு தமிழுக்காக என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறது அங்கே நோக்கமாக இருக்குது. ஸோ இது நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, நான் வந்து தமிழ் தேசிய இனம் அல்லது தமிழ் தேசிய கருத்தியல் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் வந்து அதிகாரத்தில் இல்லை. இது நாள் வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே திராவிடர்களா அப்படின்னா கிடையாது. தமிழினத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க. அவங்க திராவிடத்து பேரில் ஆட்சி அதிகாரத்தை நடத்தணும். நம்ம வந்து மறுக்கிறது எந்த புள்ளியிலன்னா, தமிழினத்துக்கான ஆட்சியை நீங்கள் தமிழினத்தின் பேரில் தான் நடத்தணும். இந்த சம்மந்தம் இல்லாத திராவிடத்தின் பேரில் நடத்தி எல்லாருக்கும் பொதுவான ஒன்றா வந்து உருட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இது. அவர்கள் நம்ம செய்யலை, திராவிடம் தமிழுக்கு எந்த வகையிலுமே வந்து நல்லது செய்யலை அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக வந்து எதையுமே மறு மறுதளிக்கவோ மறுக்கவோ இல்லை. ஒரு காலகட்டத்தில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய தேசிய அரசியலுக்கு மாற்றாக வந்து திராவிட கருத்துருவாக்க அரசியல் உருவாகுது. ஆனால் அது நியாயமாக வந்து அந்த கருத்துருவாக்க அரசியல் வந்து தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியலாக உருவாகி இருக்கணும். அதுக்கு மாறாக வந்து பொய்யா புனையப்பட்ட ஒரு போலி அடையாளத்தை கட்டமைச்சு உருவாக்குறாங்க. அதன்படி அவங்க வந்து எதை வச்சு உருவாக்குனாங்கன்னா தமிழினத்தை வந்து காட்டி தான், தமிழ் மொழியை காட்டி தான் வந்து உருவாகுறாங்க. அதை தமிழை காட்டி தான் வந்து அதிகாரத்தை கைப்பற்றுறாங்க. அப்போது அதன் பிறகு அதன்படி செய்ய வேண்டியது அவசியமானது. தமிழினத்துக்கு அதாவது ஒரு பொய்யை சொல்கிறோம்னா அதில் கொஞ்சம் உண்மையும் கலந்துருக்கணுங்க மாதிரி இவங்க அதிகாரத்தை பிடிச்சிட்டாங்க. அப்போ அதே சமயம் தமிழ் பேசி வந்தோம் அப்படிங்கிறனால நாலு நல்ல விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க, நம்ம மறுக்கவே இல்லை. ஆனால் செஞ்சது எது நல்லா செஞ்சாலும் சரி, அது வந்து அடையாளம் தமிழினத்தின் அடையாளமாக இருக்கணும். அதற்கு மாறாக நீங்கள் வந்து மாப்பிள்ளை நான் தான் சட்டை அவருடைய சட்டை அப்படிங்கிற மாதிரி உருட்டக்கூடாதுல்ல, அதுலேருந்து நம்ம மறுதளிக்கிறோம். அதே மாதிரி நம்ம திராவிட அரசியல் தமிழினத்துக்கு செஞ்ச பணிகளையும் நம்ம மறுக்கலை. அதே சமயம் அவர்களோட செஞ்சது எல்லாத்துக்கும் முன்னாடியும் வந்து ஒரு ஒரு உள்நோக்கம் இருந்தது. ரொம்ப அவங்க தமிழை வாழ வச்சாங்க அப்படின்னு நான் வந்து ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா அப்படி இருந்தால் இன்னைக்கு வந்து தமிழ் வந்து இப்படி வந்து போராடுற நிலையில் இருக்க.
ஏன்னா நீங்கள் ஒரு கட் ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாங்க, சங்க இலக்கியங்கள் எல்லாம் திராவிட இலக்கியங்கள், நாகரிகத்தை பூரா திராவிட நாகரிகம் சொன்னது தான் இப்போ வந்து தமிழ் தேசியத்துக்கான ஒரு தளமாக.
ஆமாம் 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 அவங்க என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு பதட்டத்துக்குள்ளான ஒரு நிலையில இருக்கிறாங்க. திராவிடம் அடித்து துவைக்கப்பட்டு அது அம்பலப்படுத்தப்பட்ட நிலையில அதை நிறுவ வேண்டிய இல்லை, நாங்கள் உண்மையானவர்கள், நாங்கள் யோக்கியமானவர்கள் அப்படின்னு காட்ட வேண்டிய நெருக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. அப்போது அதுக்கு எல்லாத்துக்கு பின்னாடியும் வந்து திராவிடம் திராவிடம்னு சீலடிக்கிற வேலையை செய்கிறாங்க. இது வந்து என்னென்னா மேலும் மேலும் தமிழினத்துக்கு நல்லதுதான் நான் நினைக்கிறேன். அவன் இப்படி செய்ய செய்ய வந்து அம்பலப்படுறான். அதோடைய உச்சக்கட்டம் வந்து சங்க இலக்கியத்துக்கு திராவிட களஞ்சியம்னு பேர் வச்சு அசிங்கப்பட்டார்கள். சங்க இலக்கியம் எப்படி திராவிட களஞ்சியம் ஆகும்? நேற்று நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பித்த ஒரு டுபாக்கூர் கட்டுக்கதையை கொண்டு போய் தொல்குடி தமிழ் இனத்துடைய தொன்மையான ஒரு சங்க இலக்கியத்துக்கு வந்து திராவிட களஞ்சியம்னு பேர் வைக்கிற தெனாவட்டு திமிரு எங்கேருந்து வந்தது? நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறது தானே. இந்த அதிகாரம் என்றைக்குமே உங்கள் கையில் இருக்கணுங்கிறது என்றைக்குமே சாத்தியம் கிடையாது. அது களம் மாறிக்கிட்டே இருக்கும். சுதந்திரம் அடைஞ்சோன்னே காங்கிரஸ் அதிகாரத்தில் இல்லாததா பின்னாடி வந்து உடச்சி நீங்கள் வரலையா? இதை தமிழை காட்டி தானே, தமிழினத்தை காட்டி தானே வந்தீங்க. இன்றைக்கி தமிழினம் வந்து திராவிடம் பொய்யானது, அது தமிழர்களுக்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறாங்க. திராவிடத்தை அடித்து துவம்சம் பண்ணுவாங்க. நாளைக்கு தமிழினம், தமிழ் கருத்துருவாக்கம் வந்து அரசியல் அதிகாரத்தை பெறும். அப்படி ஒரு நாள் வரும். அதுக்கு இந்த மாதிரியான ஆய்வரங்கங்கள்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.